இருக்கிறது.
விவசாயத்துக்குன்னு கடன் பெற வருகிற விவசாயிகளிடம் வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகள் தற்போது வந்து சிபில் ஸ்கோர் வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
விவசாயிகள் வந்து சிறு குறு விவசாயிகள் இருக்கிறோம். குறைஞ்சபட்சம் அஞ்சு ஏக்கர் வச்சுருக்கிறாங்க, பத்து ஏக்கர் வச்சுருக்கிறாங்க. பெரிய அளவில் பண்ணை அளவுலையும் விவசாயிகள் பண்ணிக்கிறாங்க. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் அதற்கு மேலே கடன் வந்து கிடையாது. அப்போ விவசாயிகள் வந்து ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தாயிரம் செலவு பண்ணுறோம். அப்போ அவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பதனாயிரம் தான் வந்து கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை வங்கிகள், சிக்கன வங்கிகள் வந்து கடன் தருகின்றன. அப்போ ஒரு ஒரு ஏக்கருக்கு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கடன் வாங்கி அஞ்சு வட்டிக்கு பத்து வட்டிக்கு வாங்கித்தான் விவசாயம் பண்ண வேண்டிய, சாகுபடி பண்ண வேண்டிய நிலைமை இங்கே இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்டை மாநிலங்களில் உற்பத்திக்கான செலவை ஏற்கனவே ப பல்வேறு மாநிலங்கள் வந்து உற்பத்தி செய்யும் போதே தந்துடுறாங்க, மானிய கடனை தந்துடுறாங்க. அதை வச்சு நம்ம உற்பத்தி செய்து தோதா இருக்குது. தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலைமை வந்து இன்னும் வரல, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ விவசாயம் என்ன செய்யணும்னா தேசிய வங்கிகளை அல்லது தனியார் வங்கிகளை அல்லது பொதுத்துறை வங்கியில் கடன் கேட்க வேண்டிய ஒரு தொடர் ஒரு சிக்கலான சூழ்நிலை போகிறது. அப்படிப்பட்ட சூழலில் வந்து கடன் கேட்க போகும்போது மத்திய அரசாங்கம் அதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கமும் சிபில் ஸ்கோர் வேணும்னு கேட்டாங்கன்னா ஒவ்வொரு விவசாயியும் காலையில் வந்து கார் உள்ளவரையும் கடல் நீர் உள்ளவரையும் வரைக்கும் என்ன செய்யணும்னு சொன்னால் விவசாயம் பார்க்க தான் போக முடியும். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிபில் ஸ்கோர் இருக்கா, சிபில் ஸ்கோர் இல்லையா அப்படின்ற ஒரு அடிப்படை புரிதல் கூட என்ன தெரியாதுன்னா விவசாயிக்கு தெரியாது. அப்போ அவர் கடன் வாங்கணும், நம்ம வந்து இந்த வட்டம் பயிர் சாகுபடி பண்ணணும், மிளகாய் சாகுபடி செய்யணும், பருத்தி சாகுபடி செய்யணும், அதே போல் சிறுதானிய சாகுபடி செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்க வேண்டிய ஒரு ஒரு சூழலில் அது அந்த புரிதல் இல்லாமல் இருக்கும் போல் அங்கே போனால் கூட்டுறவு வங்கி செயலாளர் என்ன செய்வார்னா சிபில் ஸ்கோரை பார்த்துட்டு லோன் கொடுக்க மாட்டார், கடன் கொடுக்க மாட்டார். அப்புறம் கடைசியில் இவர் சூழல் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிடும். அதனால் மத்திய அரசாங்கமும் தமிழகத்தில் இருக்கிற அந்த சிபில் ஸ்கோர் கமிட்டியும் வந்து எப்படின்னா அதற்கான ஆணையை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி தமிழ்நாடு முதல்வரை க சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம். இது விஷயமா அனைத்து மாவட்ட தலைநகர்களையும் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம், போராட்டம் நடத்திருக்கிறோம். உற்பத்தி குழுவில் இதற்கான கோரிக்கையை வைத்து வைத்திருக்கிறோம். மாண்புமிகு நிதி அமைச்சர்கிட்ட அது இது விஷயமா விளக்க உரையை கொடுத்துருக்குறோம். வேளாண் துறை அமைச்சரை சந்திச்சிருக்கிறோம். அதே போல் துணை முதல்வர்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கிறோம். பல்வேறு கட்ட தரப்புகளை சொல்லியிருக்கிறோம். இனி வரும் காலங்களிலாவது தமிழக அரசு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளையும் காப்பாற்றுவதற்கும் அவங்களுடைய விஷயங்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்கும் இந்த சிபில் ஸ்கோர் நடைமுறையை அறவே ரத்து செய்யணும்னு இந்த பாயிண்ட் அண்ட் மீடியா மூலமாக தமிழக அரசிற்கும் மற்ற துறை அதிகாரிகளுக்கும் கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை உங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.